மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புனித donbosco கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையின் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார். அன்னையின் மீது பக்தி வையுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள் என்று சொன்னார். 1880ஆம் ஆண்டு அவர் தூரின் மாநகரிலே கட்டி எழுப்பி இருக்கின்ற அந்த மாபெரும் பேராலயத்திலே அவர் பாவசங்கீர்த்தனம் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு தாயும் தந்தையும் பல ஆண்டுகளாக கண் பார்வையற்ற அந்த மகளை கொண்டு வந்தார்கள். donbosco அந்த சமயத்திலே எண்ணற்ற புதுமைகளை ஆற்றிக் கொண்டிருப்பதை அவர்கள் கேள்விப்பட்டார்கள். donbosco ஒப்புரவு அருட்சாதனத்தை கொடுத்துவிட்டு அவர் ஆலயத்திற்குள் வரும்பொழுது இவர்களை சந்திக்கின்றார். அந்த பெற்றோர்கள் தொன்போஸ்கோவிடம், தந்தையே, எங்களுடைய மகளுக்கு பல ஆண்டுகளாக கண் பார்வை இல்லை, உங்களால் அவளை குணப்படுத்த முடியும் என்று வேண்டுகிறார்கள். donbosco சொல்லுகிறார், கடவுளால் எல்லாம் முடியும், கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள், அன்னையின் மீது நம்பிக்கை வையுங்கள், அன்னையினுடைய வேண்டுதலால் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் என்று நம்புங்கள் என்று சொல்லுகிறார். எனவே அந்த சிறுமி மீது, அவருடைய தலை மீது கையை வைத்து வேண்டுகிறார். வேண்டிய பிறகு அவர் தன்னுடைய அங்கியினுடைய அந்த பாக்கெட்டிலிருந்து ஒரு சிறிய அன்னையினுடைய மெடலை எடுத்து கீழே எறிகிறார். எறிந்து அந்த சிறுமியை பார்த்து அந்த மெடலை கொண்டு வா என்று சொல்லுகிறார். பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள், அந்த சிறுமிக்கு கண் பார்வை இல்லை, நீங்கள் இவ்வாறு சொல்லுகிறீர்களே என்று சொல்லும் பொழுது donbosco அங்கே அந்த சிறுமியை எடு என்று சொல்லுகிறார். சிறுமியும் அந்த கீழே விழுந்த அந்த மெடலை எடுத்துக்கொண்டு வருகிறார். அது நேரம் முதல் அவருக்கு கண் பார்வை தெரிகிறது. donbosco என்னுடைய வாழ்க்கையிலே பல்வேறு புதுமைகள் செய்தாலும் இந்த புதுமை அன்னையினுடைய அந்த வேண்டுதலால் தான் கிடைத்தது என்று அந்த பெற்றோர்களுக்கு புரிய வைக்கிறார். அன்பு நெஞ்சங்களே, donbosco வாழ்ந்த பொழுது அன்னையின் மீது அவர் கொண்டிருந்த பக்தி முயற்சியால் அவர் செய்த எண்ணற்ற புதுமைகள் இன்றும் உலகம் முழுவதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நமக்கு எல்லோருக்கும் தெரியும், தமிழகத்திலே வேளாங்கண்ணியிலே அன்னையின் வாயிலாக எவ்வளவு பேர் எவ்வளவு புதுமைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு தெரியும். ஒவ்வொரு சலேசிய இல்லங்களிலும் ஒவ்வொரு மாதமும் 24ஆம் தேதி மாலை திருப்பலியானது நிறைவேற்றப்பட்டு அன்னைக்கு தேர்பவனியானது எடுக்கப்படுகிறது. ஏனென்றால் அன்னையின் மீது donbosco கொண்டிருந்த அந்த பக்தி முயற்சியானது இன்றும் சலேசியர்களால் தொடர்ந்து எடுத்துச் செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் வாயிலாக அன்னையின் மீது கொண்டிருக்கிற அந்த பக்தி முயற்சியின் வாயிலாக அந்த சலேசியர்கள் செய்கின்ற பணியானது தொடர்ந்து நடைபெறுவதற்கு போதிய ஆற்றலை அன்னையிடமிருந்து தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அன்பு நெஞ்சங்களே, நாமும் அன்னையின் மீது பக்தி கொண்டிருப்போம். அன்னையின் மீது நாம் பக்தி கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை அன்றாடம் காண்போம்.